வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம இது வரைக்கும் நம்ம பாத்திரத்தில் தான் தம் கட்டி நம்ம பிரியாணி போட்டோம். இன்றைக்கி குக்கரில் செய்யலாம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி. நான் 3 வெங்காயம், 3 தக்காளி, புதினா, கொத்தமல்லி, 3 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். தேவையான காய் வந்து கேரட், பீன்ஸு, அப்புறம் சோயா சங்க்ஸு, மீல் மேக்கர் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு. அதுக்கு முதல்ல பாத்திரத்தை காய வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு நம்ம வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி மசாலா தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் செய்யும்போது என்னென்னன்றதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நெய்யும் தேவையான எண்ணெயும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. அதில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். அதே மாதிரி தான் தம் கட்டி நம்ம பிரியாணி வைக்கிற மாதிரி தான் இதையும் நம்ம வைக்க போகிறோம். ஆனால் இது என்ன குக்கரில் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா வதக்கி வரட்டும். நல்லா வெங்காயம் வதங்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நல்லா வெங்காயம் மட்டும் வதங்கட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். இதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு கடைசியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோன்னா அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கிடலாம். நீங்கள் வீக்கெண்டுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் தாளிச்சு விட்ற வேலை தான் நமக்கு இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கர்லேயும் தம் கட்டினாலும் உதிரி உதிரியாக வரும். பாத்திரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை, குக்கர்லேயும் நம்ம செஞ்சுக்கிடலாம். அந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்காக கொஞ்சம் நேரம் நான் மூடி வச்சு வதங்க விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. நான் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். 1க்கு 2 அப்படிங்கிறது அளவில் எடுத்து வச்சுருக்கேன். இது செய்ய ஆரம்பிக்கும் போது கழுவி நம்ம ஊற வச்சா போதும். அதுக்கு முன்னாடி ஊற வைக்க வேண்டாம். அந்த 10 நிமிஷம் ஊறினாலே போதும். இதெல்லாம் வதங்கி முடிக்கிற டயத்துக்குள்ளே பிரியாணி அரிசி ஊறிடும். இப்போ வந்து இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதோட தக்காளி அடுத்து எடுத்து வச்சுருக்க பொருளை சேர்த்துக்கிடலாம். நான் மீடியமான வெங்காயம் ஒரு 4 வெங்காயமாக, தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் இன்னும் வேணும்னா இன்னொரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அது அப்போ தான் நல்லா ஜூஸாக இறங்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தக்காளி குழையிறதுக்கு மட்டும் டைம் கொடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த காய் எல்லாத்தையும் ஒன்றாவே வச்சு நம்ம இதில் வதக்கி விட்டுறலாம். ஒன்று ஒன்றா வதக்கி டைம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கினோன்னே நான் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். நல்லா இதுக்கு வந்து பூண்டு பாதி இஞ்சி பாதி அப்படி தான் நான் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். சட்டியில் வந்து நமக்கு பாத்திரம் வந்து கனமாக இருக்கிறதுனால ஒட்டவே ஒட்டாது. ஏற்கனவே நம்ம நெய் போட்டிருக்கோம், அதனால் ஒட்டாது.
எடுத்து வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். மீல் மேக்கரு, கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் பட்டாணி, காலிஃப்ளவர் என்ன காய் வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த 4 காய் தான் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு இது ஏற்கனவே வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதில் காளான் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் போட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுலேயே நீங்கள் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா வேகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் பண்ணிங்கனாலும் அதுவும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஆனால் அப்படியே விட்டாலும் இது சாஃப்டாக வெந்துடும் தாளித்து விடும்போது. இப்போ நம்ம இந்த மசாலா வந்து இப்படி செஞ்சாலும் நம்ம வீட்டிலேயே செஞ்ச மசாலா போடுறதுனால நமக்கு நெஞ்சு கரிக்கிற பிரச்சனை இந்த பிரச்சனையெல்லாம் வராது. கடை மசாலா நம்ம சேர்க்காம வீட்டிலேயே அரைச்சி இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கிட்டக்க சேர்த்துருக்கேன். காரம் வந்து இதுக்கு மீடியமாக இருந்தால் போதும், ரொம்ப காரமாக தேவைப்படலை, அதனால் நான் மீடியமாக இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். அதோடு வந்து நம்ம வீட்டிலையே செஞ்ச பிரியாணி மசாலா இது வந்து கொஞ்சோண்டு இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும் இந்த பிரியாணிக்கு. இது வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம உலக்கரிசியில் வந்து ஒரு உலக்கரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டால் போதும். இப்போ நல்லா நீங்கள் அதை வந்து வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த மசாலா எல்லா இடத்துலையும் பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்க புதினா, மல்லி நம்ம எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அது வதங்கட்டும். அப்போ தான் அந்த மசாலா அதில் கோட்டாகி வரும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கின உடனே நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மசாலா வந்து நல்லா கோட்டாகி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க ஒரு பிடி புதினா, ஒரு பிடி மல்லி சேர்த்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்செல்லாம் போட வேண்டாம், முழுசாலே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா முழுசாகவே சேர்த்த மாதிரி தான் வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க ஒரு தடவை. ஏன்னா மல்லியும் புதினாவும் ஈஸியாக வதங்கிடும் அந்த சூட்லேயே. முதலே போடும்போது அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் அடுத்து தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. நான் தயிர் காமிக்கலை. தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிர் வந்து ஒரு 50 கிராம் கிட்ட இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சைடிஷ்னு பார்த்திங்கன்னா இதிலே நம்ம காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தயிர் வெங்காயம் மட்டும் வச்சு கூட நம்ம இதை சாப்பிட்றலாம். ரொம்ப இதாக இருக்கிற நேரத்துக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக வேலை இருக்குது செய்யுதுன்னா நல்லா ஹெல்த்தியாக வேணும்னா டக்கு டக்குன்னு காய் இருந்தால் போதும். நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணி கூட டக்கு டக்குன்னு சேர்த்துக்கிறலாம் இதில்.
இப்போ நல்லா இதை வதக்கி விட்டு அரிசியை வந்து நல்லா வடித்து இந்த மாதிரி ஃபில்டரில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியே அதில் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு போட்டு வச்சுட்டு அதை கிண்டி, இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பாலையும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுருங்க. இப்போ பெரட்டுறது தான், அதுக்கப்புறம் பெரட்ட முடியாது பாஸ்மதி ரைஸ், அது உடஞ்சிரும். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம பக்கத்தில் கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றும் போது நமக்கு சீக்கிரமே கொதி பிடிச்சி பிரியாணி சீக்கிரமே ரெடியாகும். தம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதுக்கு தான் தண்ணியை வந்து முதலே நம்ம கொதிக்க வச்சுக்கிறது. இப்போ லைட்டாக ஒரு பெரட்டு பட்டு இந்த டைம் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருந்துச்சு, நான் லைட்டாக போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கொதி பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் லெமன் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். நான் லெமன் ஊற்றலை. லெமன் ஊற்றினாலும் குழையாது, டேஸ்ட் ஒன்று நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அப்படியே மூடி வச்சு நம்ம தம் போட்டு விட்டுறலாம். இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நல்லா அது அந்த கேஸ் ஏற்கனவே ஏர் வந்து வந்திருக்கும். அப்படியே நம்ம விசில் எடுத்து போட்டு அப்படியே விசில் எடுத்து போட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சா போதும். 20 நிமிஷம் நீங்கள் வச்சு இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு தம் கட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக உடஞ்சி வந்துடும். கொஞ்ச நேரம் நீங்கள் ஆற விட்டிங்கன்னா சாப்பிடணும் சூப்பராக இருக்கும். அரிசி நல்லா பொல பொலனே வெந்து வந்துடும். இது மேலே நெய் வேணுனாலும் நம்ம ஊற்றிக்கிடலாம். இப்போ இப்படி தான் இருக்குது. அந்த ஆவி இருக்கிறதுனால கேமராவில் வந்து அந்த ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இதுதான் ரெடி பண்ணியிருக்கு.